It's an option. ஆனா இலக்கை நோக்கி ஓடுகிற போது ஆப்ஷன்ல திங்க் பண்ண பழகு. இலக்கை நோக்கி ஓடுறப்பெல்லாம் நம்ம டயர்ட் ஆகிறதுக்கான ரீசன் என்னன்னா, நம்ம மைண்ட்ல இன்னொரு ஆப்ஷன் வரும். இதை தொங்குறதுக்கு அதை பிடிச்சி தொங்கலாம் ஐயா, இதை பண்றதுக்கு அதை பிடிச்சி பண்ணலாம். நோ, இதுதான் இலக்கு என்று நீங்கள் தீர்மானித்து விட்டால் அதை நோக்கி போங்கள். அதில் நீங்கள் தோல்வி அடைகிற போது இலக்கை கைவிடாதீர்கள், செயல்முறையை மாற்றுங்கள், அவ்வளவுதான். When you are trying to reach some destination, if it is not working out, change the approach towards the destination, but not the destination. உங்கள் இலக்கை மாற்றக்கூடாது, இலக்கை அடைவதற்கான வழியை மாற்றுங்கள், இலக்கை அடைவதற்கான செயல்முறையை மாற்றுங்கள். அதே நேரத்துல இன்னொரு விஷயத்துல கவனமா இருங்க. நடக்கவே நடக்காத ஒரு விஷயத்தை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்காதீங்க. இது நடக்கவே நடக்காதுன்னா விட்டுட்டு போங்க. ஈகோவெல்லாம் இருக்கவே கூடாது. தேவையில்லாம ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு அது விடாமுயற்சி நீங்களே பேரெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. அது நடக்காது என்று உங்களுக்கு தெளிவாக தெரியும், அது தேவையில்லாத என்று உங்களுக்கு தெளிவாக தெரிந்த பிறகு அதை தொட்டு விட்டோம் என்ற ஒற்றை காரணத்திற்காக அதை தொடர வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. அது ஒர்க் அவுட் ஆகாது, நடக்கவே நடக்க போறதில்லை, அது தேவையும் இல்லை என்று முடிவெடுத்து விட்டால் அதை விட்டு விட்டு வெளியே வந்து விடுங்கள். சில இடத்துல சிறுத்தையா இருங்க, சில இடத்துல மானா இருங்க. ஆப்ஷனே இல்லைன்னா மான் மாதிரி ஓடுங்க, ஆப்ஷன் இருக்குன்னா சிறுத்தை மாதிரி ரெஸ்ட் எடுத்து ஓடுங்க, அவ்வளவுதான். சிறுத்தையாக இருக்க வேண்டிய இடத்துல சிறுத்தையாக இருங்கள், மானாக இருக்க வேண்டிய இடத்துல மானாக இருங்கள். அதனால தான் லைஃப் is of purpose.